ப்ரோ, கிட்டே வந்து அடிச்சிச்சு ப்ரோ. பெருசு ப்ரோ. எவ்வளோ கிட்ட வந்து அடிச்சுக்குது பாரு ப்ரோ. ப்ரோ அஞ்சாவது மீன் அவா ஜெப்ராக்கில் தான் மாட்டுச்சு. பெரிய சைஸு, ஒரு கிலோ மேலே வரும். ஒரு கிலோ மேலே வரும் ப்ரோ. ஒருவுக்கு தான் ப்ரோ ஏறிக்குது. கிட்டே வந்து அடிச்சிச்சு ப்ரோ கபால்னு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ, ஷேர் பண்ணுங்கள் ப்ரோ. Thank you bro. இது அஞ்சாவது வரால் ப்ரோ இன்றைக்கி. நாலு வரால் ப்ரோ இன்றைக்கி. இது அஞ்சாவது. இதில் நாலு, இது அஞ்சு. பார்க்கலாம் ப்ரோ இன்றைக்கி எத்தனை மீன் மாட்டுதுன்னு. Thank you bro. Like பண்ணுங்கள் ப்ரோ, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ, ஷேர் பண்ணுங்கள் ப்ரோ. Thank you bro.